அருமை நண்பர் வேந்தர் ஐசரி கணேஷ் அவர்களுக்கும், அறங்காவலர்கள் மரியாதைக்குரிய திரு சிவபிரகாசம் அவர்கள், மருத்துவர் பரசுராமன் அவர்கள், இந்த கல்லூரியில் உள்ள முதல்வர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும், இங்கே வருகின்ற பெற்றோர்கள், மாணவ மாணவிகள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிக்கின்றேன். இந்த விழாவில் கலந்து கொள்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இன்று பட்டம் பெறுகின்ற மாணவ மாணவிகள், உங்களுடைய பெற்றோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. இன்று உங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள். உங்களுக்கு பட்டம் அளிப்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி, பெறுவதில் உங்களுக்கு மகிழ்ச்சி. அதிலும் விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே மிக மிக பின்தங்கிய ஒரு மாவட்டம். கடந்த 20 ஆண்டு காலமாக 10வது தேர்வு மற்றும் 12வது தேர்விலே அரசு வெளியிட்ட கணக்குகளில், புள்ளி விவரங்களில் கடைசி இடத்தை தொடர்ந்து பெற்று வருகின்ற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். இது எங்களுக்கெல்லாம் மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. இந்த மாவட்டத்தில் தான் மருத்துவர் ஐயா அவர்களும் நாங்களும் பிறந்தோம். ஆனால் தொடர்ந்து கடைசி இடத்திலே வருகின்ற இந்த மாவட்டத்தை எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வருவோம் என்று மருத்துவர் ஐயா அவர்களுடைய கனவு. தமிழ்நாட்டில் அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். தொழில் இல்லாத மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். கல்வியில் கடைசி விழுப்புரம் மாவட்டம். ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிசஸ் சொல்லுவாங்க, HDI, human development indices, அதுவும் கடைசி இடத்தில் இருக்கிறது. பர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம் கடைசி இடத்தில் இருக்கிறது. ஆனால் ஒன்றில் மட்டும் முதன்மையில் முதலில் இருக்கிறது. டாஸ்மாக் விற்பனையில் தமிழ்நாட்டிலேயே அதிக விற்பனை நம்ம மாவட்டத்தில் இருக்கிறது. இதெல்லாம் மனதிற்குள் அவ்வளோ வருத்தம் எங்களுக்கு. இதையெல்லாம் போக்க வேண்டும் நோக்கத்திலே தான் ஐயா அவர்களும் அம்மா அவர்களும் இந்த மண்ணை தேர்வு செய்து இங்கு இருக்கின்ற மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு,
ஏழை மாணவ மாணவியர்கள்.
இலவச கல்வியை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த கல்லூரிகளை தொடங்கினார் மருத்துவர் ஐயா அவர்கள். தொடக்க காலத்திலே எங்களுக்கு தெரியும், எங்களுடைய அன்னை அவர்கள் இந்த மண்ணுக்கு வந்து, இந்த மண்ணில் அப்போ வெறும் இந்த வேலி காத்தான், கருவேலம் காடு தான், உள்ள வர முடியாது. அப்படி எங்க பார்த்தாலும் வேலி காத்தான் காடு, பொட்டல் காடு. இந்த காட்டை அழித்து சீர் செய்து சமம் செய்து, எங்க அம்மா காலையில வந்துருவாங்க, தைலாபுரம் தோட்டத்துல இருந்து வந்துருவாங்க. இங்க எதுவுமே கிடையாது, ஒரு குடிசை இருக்கும். இங்க குடிசைனா சும்மா மேல ஒரு பந்தல், அவ்வளவுதான். அதுல உட்காந்துட்டு இருப்பாங்க, வெயில்ல உட்காந்துட்டு இருப்பாங்க. எல்லாம் வேலை செய்யறாங்களா, சரி பண்றாங்களா? ஏதோ ஒரு மாதம் 2 மாதம் கிடையாது, 3 ஆண்டுகள் அம்மா வந்து இங்க உட்கார்ந்துகிட்டு சரி செய்து சீர் செய்து பிறகு கொஞ்சம் கொஞ்சமா எழுப்பி ஒவ்வொரு செங்கலும் அன்னை அவர்கள் இங்கே வைத்தது, கட்டியது ஒரு கட்டிடம். ஐயா அவர்கள் இந்த வளாகத்தில் இருக்கின்ற அத்தனை மரங்களும் செடிகளும் வைத்தது மருத்துவர் ஐயா அவர்கள். இது போன்ற நம்முடைய வேந்தர் இருக்கின்றார், அருமை நண்பர் ஐசரி கணேஷ் இருக்கின்றார். ஆனாலும் அவருக்கும் நான் சொல்கின்றேன், இந்தியாவிலே இது போன்ற பசுமையான வளாகம் எங்குமே கிடையாது. காரணம், மருத்துவர் ஐயா அவர்கள் வைத்த லட்சக்கணக்கான மரங்களும் செடிகளும் இங்கே பூத்து குலுங்குகின்றன, பசுமையாக இருக்கின்றது. இந்தியாவிலே அதிக பாம் ட்ரீஸ் சொல்வது, இந்தியாவிலே அதிக பாம் ட்ரீஸ் உள்ள ஒரு கல்வி வளாகம் நம்முடைய வளாகம், பெருமைமிக்க வளாகம் நம்முடைய இந்த கல்வி கோவில் தான். சமீபத்தில் கூட மருத்துவர் ஐயா அவர்கள் 7000 மரங்களை ஒரே நாளிலே நட்டார். 7000, 1000 மரங்கள் ஒரு நேரத்தில் நடுத்து அதுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரமும் வேறு விதமான மரங்கள். இப்படியெல்லாம் உங்களுக்காக உருவாக்கி கொண்டிருக்கின்றார் மருத்துவர் ஐயா அவர்களும் அம்மா அவர்களும். உங்களுடைய வேலை இங்கே வந்து படித்து பட்டம் பெற்று வாழ்க்கையிலே முன்னுக்கு வந்து உங்கள் பெற்றோர்களை நீங்கள் காப்பாற்றுவது, உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும், நம் கல்லூரிக்கு பெருமை சேர்க்க வேண்டும், இந்த மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும், தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டும். நீங்கள் இந்திய அளவிலே உலக அளவிலே பெருமை சேர்க்க வேண்டும் என உங்களை தொடர்ந்து மனதார நான் வாழ்த்துவேன். காரணம், இங்கே இருக்கின்ற எனக்கு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு மாணவ மாணவிகள் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் முதல் பட்டதாரியாக இருப்பீர்கள். 90 விழுக்காடு. இது எவ்வளவு பெரிய பெருமை நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு சேர்க்கிறீர்கள்.
அதுதான் எங்களுடைய ஆசை, எங்களுடைய விருப்பம், எங்களுக்கு மகிழ்ச்சி. உங்களை படிக்க வைப்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. ஒரு சீன பழமொழி இருக்கிறது, if you plan 1 year ahead, plant rice. ஓராண்டுக்கு நீங்க திட்டமிட்டால் நெல்லை பயிரிடுங்கள். நெல் பயிர் பார்த்தீங்கன்னா 3 மாதம் 6 மாதத்துல அறுவடை பண்ணிடலாம். ஓராண்டுக்குள்ள அது பலன் நமக்கு கிடைக்கும். 10 ஆண்டுகளுக்கு நீங்க திட்டமிட்டால் மரங்களை நடுங்கள். அந்த மரம் நட்ட உடனே 10 ஆண்டுகளுக்கு நமக்கு பழங்கள் கனிகள் கிடைக்கும், நமக்கு பலன் கிடைக்கும் 10 ஆண்டுகள்ல. ஆனா 100 ஆண்டுகளுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கெல்லாம் தொடர்ந்து செயின் ரியாக்ஷன். அதிலையும் பெண்களுக்கு கல்வி கொடுத்தா போதும், நிச்சயமாக தமிழகம் முன்னேறும். ஏன்னா ஒரு ஆண் படித்தால் அவன் மட்டும் படிச்ச மாதிரி தான், எனக்கு தெரியும், சுயநலம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பமே படிச்ச மாதிரி இருக்கும். ஏனால் பொதுநலம், அந்த பெண்ணின் மனது பொதுநலம். அதுதான் எங்களுக்கு சந்தோஷம். இங்க எத்தனையோ பெண்கள் இங்கே பட்டம் வாங்க வருகை தந்திருக்கிறீர்கள். இந்த இதோட உங்களை படிப்பு நிறுத்த போறது கிடையாது. இதுக்கு மேலேயும் படிக்கணும், வேலையும் செய்யணும். போங்க, the world is there for you to conquer. Go out to the world, conquer and be successful in whatever venture you do. கடவுள் என் முன்னாடி வந்து எனக்கு வரம் கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு வரம் என்ன சொல்லுவேன், என்னுடைய கல்லூரி காலத்தை கொடுங்க கடவுளேன்னு சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய கல்லூரி காலத்துல எனக்கு மிக மிக மகிழ்ச்சியான காலம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில வசந்த காலம் என்பது கல்லூரி காலம் தான். வசந்த காலம்னா என்ன? ஸ்பிரிங். அதுதான் கல்லூரி காலம். மகிழ்ச்சியா, எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, எந்த பொறுப்பும் கிடையாது, படிக்கணும் அவ்வளவுதான். அதை முடித்த பிறகுதான் நாளைக்கு என்ன பண்ண போறோம், எங்க பண்ண போறோம், எங்க வேலை பண்ண போறோம், அடுத்த படிப்பு பண்ண போறோமா. இங்கே பெண்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு கோரிக்கை, உங்கள் பெற்றோருக்கும் கோரிக்கை, தொடர்ந்து படியுங்க. இல்ல பட்டம் முடிச்சிச்சு என் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு எண்ணம் இருக்கலாம். ஆனாலும் அதுக்கு மேல படியுங்க. சாதிக்க பிறந்தவர்கள் நீங்கள். எங்களுக்கெல்லாம் பெருமை சேருங்கள். ஐயாவுக்கும் பெருமை, அம்மாவுக்கும் பெருமை சேருங்கள், இந்த மண்ணுக்கு பெருமை சேருங்கள். அதுதான் எங்களுடைய நோக்கம். Go out to the world, conquer the world. நீங்கள் எங்களுக்கு அதுதான் செய்கின்ற நன்றியாக நான் பார்க்கின்றேன். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் பெரிய அளவில் வர வேண்டும், பெரிய அளவில் வர வேண்டும். வந்து சாதித்து you should succeed in whatever you do. மீண்டும் இங்கே பட்டம் பெறுகின்ற அத்துணை மாணவ மாணவிகளுக்கும் எல்லாத்துக்கும் மேல் உங்களுடைய பெற்றோருக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லணும், வாழ்த்து சொல்லணும். ஏன்னா அவங்க தான் எப்படியோ சில நிறைய பெற்றோர்கள் நான் படிக்கல, என் பிள்ளைங்க படிக்கணும், எப்படியாவது படிக்கணும், கடன் வாங்கி படிக்கணும். ஆனா உங்களுக்கெல்லாம் கடன் வாங்கி படிக்கிற அளவுக்கு இங்க உங்களுக்கு சுமை ஐயா கொடுக்கல.
ஏன்னா உங்களுக்கு கட்டணமே மிக மிக குறைவான கட்டணம், நிறைய பேருக்கு இலவச கட்டணம். அதனால அந்த அளவுக்கு உங்களுக்கு சுமை, பொருளாதார சுமை நிச்சயமா ஐயாவும் அம்மாவும் நாங்களும் கொடுக்க மாட்டோம். அதனால அந்த எண்ணம் மனதிலே வைத்து நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீங்க இருக்க வேண்டும். வெற்றி பெறுங்கள், வெற்றி பெறுங்கள், வெற்றி பெறுங்கள். நன்றி.
பட்டமளிப்பு விழா சிறப்புரை வழங்கிய நம்முடைய
நம்ம இன்னைக்கு சிறப்பு விருந்தினர் அவரை பத்தி நான் சொல்ல மறந்துட்டேன். நான் வேல்ஸ் நிறுவனம், வேல்ஸ் பல்கலைக்கழகத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது நீங்க பேசி சொல்லிடுங்க, நான் என்னோட தெரிஞ்ச நான் பேசிப்பேன். இன்று உலக அளவில் கல்வி நிறுவனங்களை அருமை நண்பர் ஐசரி கணேஷ் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள், நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் உலக அளவில். அவரிடம் கிட்டத்தட்ட 50,000 மாணவ மாணவிகள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நினைச்சு பாருங்க, 50,000. நம்முடைய திண்டிவனம் நகரத்தில் உள்ள மக்கள் தொகை எவ்வளவு? 50,000 பேர் தான். அப்போ 50,000 மாணவ மாணவிகளுக்கு அவர் கல்வி கொடுக்கின்றார் என்றால் எப்படி அவருடைய மனநிலை இருக்கணும்? ஏன்னா அவ்வளோ, அதாவது நான் சொல்லியிருக்கிறேன், கல்வி கொடுப்பதுதான் உயர்ந்த சேவை. அது அறத்துல மிகப்பெரிய அறம் வந்து கல்வி கொடுக்கின்ற அறம் செய்து கொண்டிருக்கிற அவருடைய தந்தை ஐசரி வேலன் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் வழியில் வந்து வாழ்க்கையிலே மிக சிரமப்பட்டவர். அவர் தந்தை பிரபலமா இருந்திருக்கலாம், ஆனா எனக்கு தனிப்பட்ட முறையில அவரை பத்தி தெரியும். மிக சிரமப்பட்டு வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்களை பட்டு, துன்பங்களை அனுபவித்து, தோல்விகளை சந்தித்து, நிச்சயமாக நான் முன்னுக்கு வருவேன் என்று துடிதுடிப்போடு இன்று 50,000 மாணவ, எத்தனை மருத்துவ கல்லூரியா, பொறியியல் கல்லூரியா, சட்ட கல்லூரியா, கலை கல்லூரியா, தொழில்நுட்ப கல்லூரியா, என்ன கல்லூரி எல்லாமே அவர் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர் இந்த பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தந்து உங்களுக்கு பட்டங்களை கொடுப்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. மீண்டும் வேந்தர் ஐசரி கணேஷ் அவர்களுக்கு அன்போடு உங்களை வரவேற்கின்றேன்.
பட்டமளிப்பு விழா சிறப்புரை நிகழ்த்தி விருந்தினரையும் அறிமுகம் செய்து வைத்த நம்முடைய அறங்காவலர் குழு செயலாளர் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக சிறப்புரை வழங்க சென்னை வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் மற்றும் நிறுவனர் மாண்பமை முனைவர் ஐசரி கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். சிறப்பு.